குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரை ஸ்பூனு ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தேங்காய் ஒரு பத்தை, தக்காளி கொஞ்சோண்டு போட்டு மைய தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, முக்கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம், மாடி தோட்டத்தை வந்து ரெண்டு மிளகாய் போட்டு ஒரு பத்து பல்லு பூண்டுங்க, மாடி தோட்டத்தை விளைஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு மூணு போட்டுக்கிறோம். பெரிய சைஸு கொஞ்சோண்டு கல் உப்புங்க. நல்லா சுருள வதக்கிக்கலாம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காவும் கோவக்காவும் போட்டிருக்கேங்க. நல்லா வதக்கிக்கலாம். முருங்காய் ஒன்று போட்டுக்கிறேங்க. வீட்டில் பலாக்கொட்டை இருந்தது, அதையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சுருளாக வதக்கிடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் முக்கால் ஸ்பூனுங்க. நான் மிளகா மிளகு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அரைச்சிருக்கோம். எல்லாத்தையும் கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து கல்லீரல் பாதிப்பை குறைக்குதுங்க. மூளை செயல்பாடை நல்லபடியாக வச்சுக்கும். அரைச்சி வச்ச விழுத போடுறோம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி நல்லெண்ணையும் சின்ன வெங்காயம் சேர்க்குறப்போ சூப்பராக இருக்குங்க. கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றுறோங்க. ஆனால் கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க.